அடுத்து இணைந்து கொள்கின்ற தக்கோலத்திலிருந்து தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி என் எல்நாதன் ஐயா அவர்கள். ஆம், இன்றைய தினம் விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து பாடலன் ஒன்பது தொகுத்து வழங்குகின்றார் என் எல்நாதன் ஐயா அவர்கள். உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
போதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் ஒன்பது. புல்லர் இயல்பு. தண்டாமரையுடன் பிறந்தும் தன் தேன் நுகரா மண்டூகம் வண்டோ கானத்து இடை இருந்தும் வந்தே கமல மது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை கண்டே களித்து அங்கு உறவாடி தம்மில் கலப்பார் கற்றோரே. தண்டாமரையுடன் பிறந்தும் தன் தேன் நுகரா மண்டூகம் வண்டோ கானத்து இடை இருந்தும் வந்தே கமல மது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அரியார் புல்லர் நல்லோரை கண்டே களித்து அங்கு உறவாடி தம்மில் கலப்பார் கற்றோரே. தன்னுடன் வளர்ந்திருக்கும் தாமரையின் குளிர்ந்த தேனை உண்ண தவளை அறியாது. ஆனால் தொலைவில் உள்ள காட்டில் வாழும் வண்டுகளோ அத்தாமரையிடம் வந்து அதன் தேனை உண்ணும். அதுபோல் முற்காலத்திலிருந்தே பழகியிருந்தாலும் நல்லாரின் அருமையை அறிவற்றவர் அறியார். ஆனால் கற்றவரோ அந்த நல்லவரை கண்டு அறிந்து மகிழ்ந்து உறவாடி அவருடன் கூடி கலப்பர். மீண்டும் பாடலை பார்ப்போம். தண்டாமரையுடன் பிறந்தும் தன் தேன் நுகரா மண்டூகம் வண்டோ காணத்திடையிருந்தும் வந்தே கமல மது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர். நல்லோரை கண்டே களித்து அங்கு உறவாடி தம்மில் கலப்பார் கற்றோரே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து பாடல் எண் ஒன்பதை சிறப்பாக தொகுத்து வழங்கியிருந்தார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. நன்றிகள் ஐயா, மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.